சாணக்கியா மற்றும் Muthirai நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Ramam Raghavam படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Story Sivaprasad, screenplay and direction Dhanraj Koranani. இதில் நடிச்சிருக்கிறது சமுத்திரகனி, தன்ராஜ், ஹரிஷ் உத்தமன், சத்யா, மோக்ஷா, பிரமோதினி, ஸ்ரீனிவாஸ் மற்றும் பலர். இதில் வந்து முக்கியமாக சுனில் அவர்களும் வந்து ஒரு மாதிரியான சர்ப்ரைஸ் ரோலும் பண்ணியிருக்காங்க. Music Arun and DOP Durga Prasad, edited by Marthand K Venkatesh. இந்த படம் வந்து என்ன, அதாவது இந்த சீசனில் அதாவது இந்த ரிலீஸில் இந்த வீக்கில் இந்த ஃப்ரைடேல வந்திருக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 படங்கள் வந்திருக்கு. ஒரு பக்கம் நிலவுக்கென் மேல் என்னடி கோபம், இன்னொரு பக்கம் வந்து டிராகன், இன்னொரு பக்கம் வந்து இப்போ இந்த படம் Ramam Raghavam. எல்லாத்துக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. ஃபாதர் அப்படின்ற விஷயம் 3 படங்கள்லையுமே வந்து ஃபாதர் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இந்த படத்தில் ஃபாதருக்கான என்ன ரோல் அப்படின்னு பார்த்தா அப்பா பிள்ளை இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு ஃப்ரிக்ஷன் இந்த ரிலேஷன்ஷிப் அதை தான் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு கொடூரமாக வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற ஒரு டிசிஷனில் எடுத்து அதை வந்து அந்த ஹீரோவாக பண்ணியிருக்கக்கூடிய தன்ராஜ் அவர் வந்து இதை நம்ம பண்ணிடலாம் அப்படின்றது யோசிக்கிறாங்க. அது வந்து என்ன நடக்குது, பண்ண முடியுதா அவரால், பண்ண முடியலையா அப்படின்றது தான் வந்து கேள்வி. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஷாக்கிங் ஒரு இன்டர்வல் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து அந்த இன்டர்வலில் அந்த ஒரு டிசிஷன் ரிவீல் ஆகி அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வேறு மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் ப்ளேவும் பண்ணியிருக்காங்க. Writing wise and screenplay wise வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, அதை நம்ம வந்து சொல்லலாம். அண்ட் சமுத்திரகனி அவர்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப நல்லா தெரியும். ஸோ இதெல்லாமே வந்து இந்த படத்தில் இனிஷியலாக நோட்டீஸ் பண்ணக்கூடிய வைக்கக்கூடிய விஷயங்கள். அண்ட் சாங்ஸ் வந்து என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பேக்கேஜாக வந்து இந்த படம் வந்து ஓகே அப்படின்னு நம்மளை உட்கார வைக்கும். அதை வந்து நம்ம தாராளமாக சொல்லலாம். இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து தன்ராஜ் அவர்களோட ஆக்டிங்காக இருக்கட்டும், சமுத்திரகனி வந்து அவர் நிறைய படங்கள் வந்து இந்த அப்பா மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்பா கேரக்டர், பட் ஸ்டில் அந்த ஒரு நம்பகத்தன்மையை வந்து ரொம்ப அழகாக அவரோட பெர்ஃபார்மன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆக்டிங் வைஸ் இவங்க ரெண்டு பேருமே வந்து டிக் வாங்குவாங்க. ஹரிசுத்தமாக இருக்கட்டும், மோக்ஷாவாக இருக்கட்டும், கூட வரக்கூடிய சப்போர்ட் காஸ்ட்டாக இருக்கட்டும், அண்ட் சுனில் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் ஒன்று அவங்களோட இருக்குது. அவர் ஒரு கதையை சேஞ்ச் பண்ணுவார் ஒரு டைமில். ஸோ இந்த இடங்கள் எல்லாமே ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கெல்லாம் வந்து டிக் வாங்கும். மற்றபடி மியூசிக் சாங்ஸ் ஒரு சில இடங்களில் வந்து கரெக்டாக அந்த ஃபீலை வந்து கொடுக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் அதே பண்ணுது. ஸோ கண்டிப்பாக அதுவும் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. மற்றபடி டிஓபி எடிட்டிங் எல்லாமே இந்த என்ன தேவையோ அதை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடங்கள் எல்லாமே வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் என்ன அப்படின்னு பார்த்தா வந்து ஒரு ஜஸ்டிஃபைடான ரீசன். அந்த ஹீரோ வந்து இதை நான் வந்து பண்ணிடணும், எங்கள் அப்பாவுக்கு எனக்கு ஒத்து வரல, இதை நான் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு டிசிஷன் வந்து அது ஒரு ஜஸ்டிஃபைடாக வந்து இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்பா மேலே இருக்கிற கோவம் மட்டுமே எப்படி அது வந்து ஒரு ஜஸ்டிஃபைடாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அங்கே டிக் வாங்காமல் போகலாம். அவருக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் வந்து ஒரு ட்ரக் அடிக்டாக இருக்காரு, இல்லை ஒரு வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு மேனிப்புலேஷன் பண்ணுறாங்க, அதனால நான் இப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா வந்து அது ஒரு ஜஸ்டிஃபைடாக இருக்குமே தவிர இது ஒரு பெருசாக வந்து இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து படத்தோட அந்த பிலீவபிலிட்டியோ அந்த ஒரு என்கேஜிங் பாயிண்ட்டையோ கம்மி பண்ண போகிறது கிடையாது. பட் அது இருந்திருந்தால் அந்த ஒரு படத்துக்கு ஒரு கம்ப்ளீட்னஸ் கிடச்சிருக்கும். மற்றபடி தாராளமாக நீங்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படம் நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.